விசா இருந்தும் இந்திய மாணவர்கள் அமெரிக்காவுக்கு எப்படி போறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறதா நிறைய செய்திகள் எல்லாமே வெளிவந்திருக்கு. சோ இந்திய மாணவர்கள் செய்தி சேனல்கள் கொடுத்த நிறைய விஷயங்கள் வந்து இப்போ பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. சோ என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில நம்ம தெளிவா பார்க்கலாம். இப்போ அமெரிக்காவுல நடந்துகிட்டு இருக்க விஷயம் அப்படின்னு பார்க்கிறது இந்த மாணவர்களுடைய விசா ரத்து அப்படின்றதுதான் ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயமாவும் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுடைய விசா வந்து தொடர்ந்து ரத்து செய்யப்பட்டு வந்துகிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாம மாணவர்களுடைய விசா அப்படின்றது எந்த காரணத்தினால ரத்து செய்யப்படுது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாம இருந்தது. அப்படியே ஒரு சில காரணங்களால ரத்து செய்யப்படக்கூடிய விசாக்கள் அப்படின்றது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்னால, ஒரு போக்குவரத்து விதிமீறலா இருக்கட்டும், ஸ்பீடா அதிகமா போனதுனால இருக்கட்டும், இல்ல ஒரு சின்ன பெயிண்ட் அடிச்சதுனால, ஒரு பெயிண்ட்ல எழுதுனதுனால, இந்த மாதிரி நிறைய காரணங்களுக்காக சர்வதேச அளவுல வெளிநாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்கு வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுடைய விசா அப்படின்றது தொடர்ந்து ரத்து செய்யப்பட்டுக்கிட்டே இருந்தது. இதுல நிறைய மாணவர்கள் வந்து ட்ரம்புக்கு எதிராகவும் ட்ரம்புடைய ஆட்சிக்கு எதிராகவும் இந்த விசா ரத்து செய்யப்படுற அதிகாரிகளுக்கு எதிராகவும் வந்து தொடர்ந்து வழக்குகளை தொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து நீதிபதிகள் இது தொடர்பான வழக்குகள் எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு வந்துகிட்டே இருக்கும் போதுதான் மாணவர்களுக்கான ஒரு அமைப்பான SEVIS அமைப்பு வந்து இந்த விசா ரத்தை உடனடியா ஸ்டாப் பண்ணணும், அவங்களுடைய விசாரத்தை பழைய நிலைமைக்கு எடுத்துட்டு வரணும், சோ அது எல்லாமே பதிவுகள் எல்லாமே மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த, ஒரு உத்தரவை நீதிபதிகள் எல்லாமே வந்து தெரிவிச்சிருந்தாங்க. சோ இதுக்கு மேல நீங்க வந்து விசா ரத்து பண்ணக்கூடாது, இதை தடுத்து நிறுத்துங்க, இதுவரையிலும் விசா ரத்து செய்யப்பட்ட எல்லாத்தையுமே வந்துட்டு மீட்டெடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க விசா ரத்து செய்யறீங்கன்னா அதுக்கான முழு காரணங்கள் என்னென்ன இருக்கு, என்ன குற்றப்பதிவுகள் இருக்கு அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து விசாரிச்சதுக்கு அப்புறமா இந்த ஒரு உத்தரவு அப்படின்றது பிறப்பிக்கப்பட்டது. சோ இந்த உத்தரவுனால நிறைய பேர் வந்து இப்போ மாணவர்கள் நிம்மதி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா இந்த உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கு முன்னாடி மாணவர்களுடைய விசா ரத்து செய்யப்பட்ட டைம்ல, தொடர்ந்து மாணவர்களுடைய விசா ரத்து செய்யப்பட்ட டைம்ல அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் பயந்து அவங்களுடைய சொந்த நாடுகளுக்கே வந்து திரும்பி இருந்தாங்க. ஏன் அப்படின்னா விசா இல்லாம விசா ரத்து செய்யப்பட்டு அங்க எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாம இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல, அங்க இருக்கிறதுக்கான எந்த ஒரு இதுவும் இல்லாம அங்க இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்கள சிறையில அடைக்கப்படலாம், நாடு கடத்தப்படலாம், இல்ல வேற ஏதாவது தண்டனைகள் எல்லாம் குடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ அதனால அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயோ எங்க நம்மள வந்து அதிகாரிகள் நாடு கடத்திடுவாங்களோ, வேற நாட்டுக்கு புடிச்சு போட்டுருவாங்களோ அப்படின்னு பயந்து போய் அவங்களுடைய சொந்த நாடுகளுக்கே திரும்பி இருக்காங்க. சோ அந்த வகையில தான் இந்தியாவில இருக்கக்கூடிய நிறைய மாணவர்களும் அவங்களுடைய விசா ரத்து செய்யப்பட்டதுக்கு அப்புறமா இந்தியாவுக்கும் திரும்பி இருக்காங்க. அந்த மாதிரி இந்தியாவுக்கு திரும்பின மாணவர்கள் ஒரு குழப்பத்தையும் முன் வச்சிருக்காங்க. அத செய்திகள்லயுமே வந்து பேட்டி மாதிரி கொடுத்திருக்காங்க. அந்த விஷயங்கள் இப்போ பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. சோ அந்த வகையில டெக்சாஸ்ல தகவல் தொடர்பு துறையில தெலுங்கானாவை சேர்ந்த 25 வயது நபர் வந்து அங்க மாணவர் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. சோ இந்த விசா ரத்து பிரச்சனைய அவர் ஃபேஸ் பண்ணிருக்காரு. எங்க அதிகாரிகள் வந்து நம்மள நாடு கடத்திடுவாங்களோ, இல்ல தடுப்பு காவல்ல போட்டுருவாங்களோ, இல்ல சிறையில அடைச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்துகிட்டு அவங்க என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அந்த மாணவர் வந்து உடனடியா வந்து இந்தியாவிற்கும் திரும்பி வந்திருக்காங்க. சோ இந்தியாவிற்கு திரும்பி வந்த கொஞ்ச நாட்கு அப்புறமா இந்த SEVIS பதிவுகள் எல்லாத்தையும், இந்த அமைப்பு பதிவுகள் எல்லாத்தையுமே மீட்டெடுக்கணும், விசா ரத்தை வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டு அவங்களுக்கான விசாவை கொடுக்கணும் அப்படின்னு நீதிபதிகள்லாம் உத்தரவு போட்டதுக்கு அப்புறமா அவங்களுடைய விசா வந்து மறுபடியும் இது ஆகுது அப்படின்ற ஒரு நியூஸுமே வந்து இந்த மாணவர் வந்து கண்டுபிடிச்சு தெரிஞ்சிருக்காரு. சோ இதுக்கப்புறமா ஓகே, அப்போ நம்ம வந்து மறுபடியும் அமெரிக்காவுக்கு போலாம், நம்ம மறுபடியும் அங்க படிக்க போலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் ஆனாலும் அவருடைய விசா ரத்து செய்யப்பட்டதை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. என்னடா இது, அதான் உத்தரவெல்லாம் வந்துருச்சு, விசா எல்லாமே இது பண்ணணுமே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா ஏன் மறுபடியும் நமக்கு விசா ரத்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு குற்ற பின்னணியும் இருக்கு அப்படின்றதும் வந்து இங்க பார்க்கப்படுது. சோ இது குற்ற பின்னணியா அப்படின்றதும் வந்து இங்க கேள்விக்குறியா இருக்கு. இது ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன விஷயத்தையுமே வந்து ட்ரம்ப் ரொம்ப ரொம்ப உன்னிப்பா நோட் பண்ணி அதுக்கு எல்லாமே விசாவை கேன்சல் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த விஷயம் அப்படின்றது பெருசா கூட பார்க்கப்படலாம் அப்படின்ற ஒரு விதத்திலையும் நான் அப்படி சொல்றேன். சோ என்ன அப்படின்னா, இந்த தெலுங்கானா மாணவருடைய SEVIS பதிவு நீக்கம் பண்ணுறது என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய வீட்டு தோழர், அதாவது பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடியவங்களுடைய ஏதோ ஒரு சின்ன தகராறு ஏற்பட்டிருக்கு. அந்த தகராறு காரணமா ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. சோ இந்த தகராறு வந்து குடும்ப தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வந்து ஃபைல் பண்ணிருக்காங்க. ஆனா இது வந்து மார்ச் 20ஆம் தேதியே வந்து இந்த வழக்கு வந்து தள்ளுபடியும் செஞ்சு உத்தரவிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் ஏப்ரல் 4ஆம் தேதி இவருடைய விசா அப்படின்றது வந்து ரத்து செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸும் வந்து வந்திருந்தது. சோ சின்ன சின்ன சண்டைகள், விதிமீறல்கள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளால மாணவர்கள் வந்து இந்த மாதிரி விசா ரத்தை வந்து ஃபேஸ் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. ஆனாலும் இது ஒரு கேஸாவே வந்து அங்க கோர்ட்ல பதிவு செய்யாத போது இந்த டைம்லயும் அவருடைய விசா ரத்து செய்யப்பட்டது இங்க ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம விசா ரத்து செய்யப்பட்டதுக்கு அப்புறமா அவங்க அங்கிருந்து வெளியே வர்றதுக்கும் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. சோ இப்போ இருக்கக்கூடிய இந்த தமிழ் இந்திய மாணவர்கள் எல்லாருமே என்ன பண்றது அப்படின்னு ஒரு குழப்பத்திலேயே இருக்காங்க. சோ இது வந்து விசா ரத்து செய்யப்பட்டதுக்கு அடுத்த ஒரு நடவடிக்கை என்ன எடுக்கிறது, இல்ல எப்படி நம்ம அமெரிக்காவுக்கு போறது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.